வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 6ஆம் திகதி மார்கழி மாதம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் நிலவும் வடகீழ் பருவப்பெயர்ச்சி காரணமாக எதிர்வரும் 9ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு மழை வீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களில் பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியங்கள் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் அந்த பகுதிகளில் வானம் மேக மூட்டத்துடன் காணப்படுவதுடனும் 75 மில்லிமீட்டர் அல்லது 100 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் அவர் கூறினார். இதேவேளை எதிர்வரும் 9ஆம் தேதிக்கு பின்னர் கடற்பகுதிகள் கொந்தளிப்பாக காணப்படக்கூடும் என்பதால் கடற்தொழிலாளர்கள் அவதானமாக செயல்பட வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அதிதீவிர வானிலையால் யாழ்ப்பாண மாவட்டம் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்து 36 கோடி ரூபாய் நிவாரண நிதியை பெற்றுக்கொள்ள விண்ணப்பித்துள்ளமை வெட்கி தலைகுனிய வேண்டிய விடயம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு ஆதரவு தெரிவிப்பவர்களுக்கு குறித்த நிதி பகிர்ந்தளிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் அதிக பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ள மலையக மக்களுக்கு அந்த நிதியை பகிர்ந்தளிக்குமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று மாலை 6 மணி நிலவரப்படி இயற்கை அனர்த்தத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 607ஆக உயர்ந்துள்ளது. மேலும் 214 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு நாடு முழுவதிலும் 43,715 குடும்பங்களைச் சேர்ந்த 1,52,537 பேர் 1211 பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பணிக்குழு தலைவர் எவன் பபர்ஜோதியோ இலங்கை அரசாங்கத்தின் புதிய நிதி கோரிக்கையை குறித்து முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தின் விரைவு நிதியுதவி கருவியின் கீழ் 200 மில்லியன் அமெரிக்கா டாலர் நிதி உதவியை கோரியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கோரிக்கை தற்பொழுது பரிசீலனையில் உள்ளது. மேலும் IMF-இன் நிர்வாக குழுவின் ஒப்புதலுக்கு பின்னரேயே இந்த கடன் உதவி கிடைக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
2026ஆம் நிதி ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இறுதி வாக்கெடுப்பிற்கு நாம் எதிராக வாக்களிக்கப் போவதில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் கட்சி அறிவித்துள்ளது. எனினும் இதன் மூலம் தமது கட்சி அரசாங்கத்தை ஆதரிக்கின்றது என அர்த்தப்படாது என அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சானக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய சானக எம்பி, அனர்த்தத்திற்கு முன்னர் தயாரிக்கப்பட்ட வரவு செலவு திட்டமே இது, இதனை நிறைவேற்றி எவ்வித பயனும் இல்லை. எனவே புதிய வரவு செலவு திட்டம்தான் அவசியம். அதற்குரிய முயற்சியை அரசாங்கம் செய்ய வேண்டும். ஆனால் அதற்குரிய சாத்தியம் தென்படவில்லை. எனவே இந்த பாதட்டை எதிர்த்து பயனில்லை. ஆனால் நாம் எதிராக வாக்களிக்க மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை உறுதிப்படுத்துவதன் மூலம் தற்போதைய நாட்டை விட சிறந்த ஒரு தேசத்தை உருவாக்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உயிரிழந்தவர்களை மீள கொண்டு வர முடியாது என்றாலும் தப்பி பிழைத்தவர்களுக்கு ஒரு சிறந்த தேசத்தை வழங்குவதன் மூலம் அவர்களது வாழ்க்கையை மேம்படுத்த முடியும் என்றும் கூறினார். தற்போதைய அனர்த்த நிலைமை நாட்டை ஒன்றிணைத்துள்ளது என்றும் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் நிவாரண பணிகளை செய்வதற்கும் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு வந்துள்ளனர்கள் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அனர்த்த நிலைமையின் போது அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட முப்படையினர் மற்றும் காவல்துறையினருக்கு ஜனாதிபதி தனது நன்றிகளை தெரிவித்துள்ளார். அத்துடன் கடமையின் போது உயிர் தியாகம் செய்தவர்களுக்கும் தனது ஆழ்ந்த அனுதாபங்களை அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நெருக்கடியான சூழ்நிலையில் போலி தகவல்களை பரப்பும் சந்தர்ப்பவாத அரசியலை எதிர்க்கட்சிகள் கைவிட வேண்டும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் போலியான தகவல்களை பரப்பாமல் இருப்பதுதான் தற்போதைய சூழ்நிலையில் எதிரணிகள் செய்யும் சிறந்த சேவையாக இருக்கும். அதேபோல சந்தர்ப்பவாத அரசியலை கைவிட்டுவிட்டு நாட்டை மீட்க ஒன்றுபட வேண்டும். அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும். ஆபத்தான பகுதிகளிலிருந்து வெளியேறிய மக்களை அங்கு குடியமர்த்தாமல் பாதுகாப்பான இடங்களில் குடியமர்த்துவது பற்றி அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் மூன்றாவது வாசிப்பு நாடாளுமன்றத்தில் 157 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. மூன்றாவது வாசிப்பு வாக்கெடுப்பு மாலை 5:30 மணியளவில் நடைபெற்றது. இதில் பாதீட்டுக்கு ஆதரவாக 158 வாக்குகளும் எதிராக ஒரு வாக்குகளும் அளிக்கப்பட்டன.
2 பேர் வாக்களிப்பில் இருந்து விலகின. 2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி தலைமையில் நவம்பர் 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் பாதடு மீதான இரண்டாவது வாசிப்பு விவாதம் நவம்பர் 8 முதல் 14 வரை 6 நாட்கள் நடைபெற்றது. அதன்படி குழுநிலை விவாதம் நவம்பர் 15 முதல் டிசம்பர் 5 வரை நடைபெற்றுள்ளது. வெள்ளத்தில் சிக்கியிருந்த தன்னை போர் வீரர்கள் காப்பாற்றியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தான் சிற்றூந்தோடு வெள்ளத்தில் சிக்கியதாகவும் தனது சிற்றூந்து வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாகவும் அவர் கூறினார். அத்துடன் அவரது சிற்றூந்து வயல் ஒன்றில் மீட்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். தன்னை போர் வீரர்கள் காப்பாற்றி கடற்படை முகாமில் தஞ்சமடைய செய்ததாகவும் ராமநாதன் அர்ச்சுனா கூறினார். நான் ஒரு சிங்கள போர் வீரனால் காப்பாற்றப்பட்டேன். நான் ஒரு முகாமில் தங்க வைக்கப்பட்டேன். தயவு செய்து பாதட்டு திட்டத்தில் அவர்களுக்கு ஒரு பெரிய தொகையை ஒதுக்குங்கள் என அவர் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பேர் அனர்த்தத்திற்கு முகங்கொடுத்திருக்கும் இலங்கைக்கு உலக தமிழர் சமூகத்தின் ஒருங்கிணைந்த மனிதாபிமான உதவிகள் இன்றி அமையாததாகி இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள அனைத்துலக தமிழர் பேரவை, உலகம் முழுவதிலும் உள்ள சகல புலம்பெயர் தமிழ் அமைப்புகளும் ஒற்றுமையுடன் இணைந்து வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக பகுதிகளை பேரனர்த்த அழிவிலிருந்து மீள் கட்டியெழுப்ப முன்வர வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளது. டிட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு அனர்த்தங்களில் சிக்கி பல நூற்றுக்கணக்கானோர் பலியாகி இருப்பதுடனும் லட்சக்கணக்கானோர் தமது இருப்பிடங்களையும் வாழ்வாதாரங்களையும் இழந்து வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சர்வதேச நாடுகள், அரச சார்பற்ற அமைப்புகள், தனியார் நிறுவனங்கள் என பல்வேறு தரப்பினரும் பல வழிகளில் இலங்கைக்கு உதவி வழங்கி வருகின்றன. இந்த நிலையில் இலங்கையை மீள் கட்டி எழுப்புவதற்கு உலக நாடுகளை தளமாக கொண்டு இயங்கி வரும் புலம்பெயர் தமிழர்கள் அமைப்பு ஒன்றிணைய வேண்டும் என வலியுறுத்தி அனைத்துலக தமிழர் பேரவையினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இது தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். அடுத்து இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். H-1B மற்றும் H-4 விசாவுக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களில் சமூக வலைதள கணக்குகள் கண்காணிக்கப்படும் என அமெரிக்கா அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்வாறு சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கைது செய்து நாடு கடத்துவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் 2 தினங்களுக்கு முன்னர் ஆப்கானிஸ்தான், மியன்மார், ஈரான் உள்ளிட்ட 19 நாடுகளை சேர்ந்தவர்கள் அமெரிக்கா விசாவுக்கு விண்ணப்பிப்பதற்கு நிரந்தர தடை விதிக்கப்பட்டது. தற்போது அமெரிக்கா விசாவுக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு புதியதொரு நடைமுறையும் அமெரிக்க அரசாங்கம் விதித்துள்ளது. அதன்படி H-1B மற்றும் H-4 visa விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய சமூக வலைதள கணக்கை அனைவரும் பார்க்கும் வகையில் பொதுவில் வைக்கப்பட வேண்டும் எனவும் அவர்களுடைய வலைதள கணக்குகள் கண்காணிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வர்த்தகம் கடந்த 3 ஆண்டுகளில் 80% அதிகரித்துள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவுடன் 2030ஆம் ஆண்டுக்குள் $100 பில்லியன் வர்த்தகம் என்ற இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வர்த்தக மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பிரதமர் மோடியும் புடினும் பங்கு பெற்றிருந்தனர். இதன்போது உரையாற்றிய புடின், எரிசக்தி, எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதி ஒப்பந்தங்களில் கையெழுத்திட மாத்திரம் தாம் வரவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் தலைமையில் இந்தியா ஒரு சுதந்திரமான மற்றும் இறையாண்மை கொண்ட கொள்கையை பின்பற்றி வருகிறது என்றும் புடின் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் 2030ஆம் ஆண்டுக்குள் 8 லட்சம் கோடியாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி இந்த மாநாட்டில் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் இண்டிகோ விமான நிறுவனம் டெல்லியிலிருந்து புறப்படும் அனைத்து உள்நாட்டு விமானங்களையும் ரத்து செய்துள்ளது. கடந்த 2 நாட்களில் சுமார் 500 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் விமான நிறுவனம் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் விளைவாக 6 முக்கிய விமான நிலையங்களில் சரியான நேரத்தில் இயங்கும் செயல்திறன் 8.5ஆக குறைந்துள்ளது. தேவையான விமான பணியாளர்கள் அமர்த்துவதில் ஏற்பட்ட சிக்கல் மற்றும் விமான போக்குவரத்து அட்டவணைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் அந்த விமான நிறுவனத்தின் செயல்பாடுகளை பாதித்துள்ளது. விமான பணியாளர்களின் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் விதித்த புதிய விமான பணி கால வரம்பு விதிமுறைகளை முறையாக அமுல்படுத்த தவறியமையே இந்த நிலைமைக்கு முக்கிய காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பில் அந்த நாட்டு நாடாளுமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டது. குறிப்பிடத்தக்க வகையில் விமான நிலைய செயல்பாடுகள் முழுமையாக இயல்பு நிலைக்கு திரும்பி நிலையான கால அட்டவணைக்கு திரும்ப அடுத்த வருடம் பிப்ரவரி 10ஆம் தேதி வரை ஆகலாம் என்று இண்டிகோ அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு செய்திகளை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.